அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மையே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் நேர்களுக்கு சைதே ராஜாவின் நண்பாள வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க கண்ணீராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசிநாதன் புத பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடம் மற்றும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் புதனுடைய ஆதிக்கும் நிறைந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கப்போகுது இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே அமக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குறிப்பாக பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் ஆசிரியப் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் நீதி அரசர்கள் மற்றபடி சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது அது மெடிக்கல் மெடிக்கல் சார்ந்த துறையில் செவ்வாயும் இருக்கிறது மருந்து கம்பெனி மருந்து தயாரிக்கும் கம்பெனிகள் அதை விற்பனை செய்யும் மெடிக்கல் ஷாப்பில் பணிபுரியும் பணியாளர்கள் உரிமையாளர்கள் சுக்கரன் நல்ல நிலையில் இருப்பதால் அழகு நிலையங்கள் சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள் உரிமையாளர்கள் அரசு வங்கிகள் நிதி நிறுவனங்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஃபான்சி ஸ்டோர் ஜுவல்லரி ஷாப்பில் பணிபுரியும் பணியாளர்கள் உரிமையாளர்கள் இவங்க எல்லோருக்கும் இந்த மாதம் உண்மையிலேயே நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாக ராசியில் கேது இருக்கிறார் ஏழில் ராகு இருக்கிறார் அதனால் கணவன் மனைவி மற்றும் ஒத்துருக்கொத்தரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் ஆனால் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார மேன்மை நல்ல வருமானம் பணவரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்கும் இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமையை பேணி பா காக்க வேண்டும் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் செவ்வாய் இருக்கிறார் சுக்ரன் இருக்கார் வண்டி வாகனங்கள் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ட்ராவல் ஏஜென்சி வச்சு நடத்துவாங்க சில பேர் நகை க நகை மற்றும் அந்த அடகு கடை வைத்திருப்பவர்கள் டீ கடை வியாபாரிகள் உரிமையாளர்கள் டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் மெக்கானிக் அண்ட் ஷோரூம் வைத்து நடத்தும் உரிமையாளர்கள் விற்பனை அன்பர்கள் இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமக்களமாக இருக்கார் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க மற்றபடி நண்பர்கள் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க கூட்டு தொழில் செய்ய செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது கொஞ்சம் அனுசரித்து போங்க இருந்தபோதிலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பினை பெறுவீர்கள் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பொத்து நகலற்றி லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் ஏழாம் இடத்து அதிபதி குரு எட்டாம் இடத்தில் ஏழுக்கு ரெண்டில் அமர்ந்திருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜொல்சோ கொண்டு வருவீங்க கொண்டு வருவாங்க அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் கிடைக்கும் அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் இந்த சொத்து பத்து விற்கிற விற்கிறவங்க வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா புரோக்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த விவசாயம் சார்ந்த பணியாளர்கள் கலை எடுக்க நாற்று நட அறுவடை அறுக்க உரமிடுதல் கட்டிட பணியாளர்கள் சிற்றால் பெரியார் வே வேலையாளர் போன்ற மேஸ்திரி கம்பி கட்டுனர்கள் நெசவு தொழில் பணியாளர்கள் கால்நடை வியாபாரம் செய்யும் தரகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் பூ கட்டி விற்கும் பெண்கள் பூ மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரம் காய்கறி பழம் மொத்த வெள்ளை வியாபாரம் சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய பணியாளர்கள் உரிமை உரிமையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளே அப்படின்னு சொல்லலாம் ராசியில் கேது இருக்கிறதால உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை குறையும் எதையும் பெருசாக நீங்கள் வந்து மு நிற்க மாட்டீங்க நம்மளால் இது முடியுமா முடியாதே அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் ஆனால் உங்களுடைய ம க வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருப்பாங்க அதிகமான கற்பனை வளம் அவங்களுக்கும் உனக்கு உங்களுக்கும் தகராறு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது மற்றபடி நிலக்கரி சுரங்கம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்கள் சிறிய லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் சுய தொழில் செய்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது பணம் பல வகையிலேருந்து பையை நிரப்பும் காசு பணம் உங்களை பொறுத்தவரையும் பிரச்சனை எதுவும் இல்லை நல்ல வருமான ரெட்டிப்பாகும் செலவினங்கள் இருந்தாலும் கொஞ்சம்தான் இருக்கும் செலவினங்கள் அதையும் மீறி வங்கி கணக்கில் சேமிப்பில் தங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களை பொறுத்தவரையிலையும் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர் உச்சமடைவதால் எதிரிகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை தர்ம சங்கடங்கள் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமற்ற நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் எச்சரிக்கை தேவை மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக இருக்க மாட்டார்கள் விரோதத்தன்மை பாராட்டுவார்கள் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ட்ராவல் ஏஜென்சி புரோக்கரேஜி இது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு சுக்கருடைய ஆதிக்கம் அழகு நிலையங்கள் சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள் உரிமையாளர்கள் பெயிண்டர்ஸு கலை நுணுக்கம் கலை விற்பனர்கள் சிலை வடிக்கக்கூடிய அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் போட்டி பந்தயம்னு எது வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அதே நேரத்தில் எனக்கு நடைபாதை வியாபாரிகள் அப்புறம் வந்து க வண்டிகளில் மொபைல் வண்டிகளில் வச்சு காய்கறி பழம் பூ இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்க போகிறீங்க ஒரு சிலர் சொத்து பொத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலர் பூர்வீகத்தில் போய் நீங்கள் வீடு வாங்க வீடு கட்ட அப்படி ஒரு அமைப்பும் ஏற்படும் இருந்தபோதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் அரசாங்க பணி பணியாளர்கள் அதாவது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் எச்சரிக்கையோடு இருக்கணும் ஆனால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அதில் கல்விக்கு கல்விக் கூடங்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் அதே நேரத்தில் நகை செய்யும் பொற்கொள்ளர்கள் நகை வியாபாரிகள் உரிமையாளர்கள் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் மற்றும் ஜோதிட அறிஞர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினாலு பதினைஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டிரமம்னு சொல்லிக்கிங்க எந்த புதிய முயற்சியிலையும் இறங்காதீங்க தொழில் சிறந்து விளங்குமா கண்டிப்பாக தொழில் சிறந்து விளங்கும் உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும் அதாவது ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அண்ட் போஸ்டிங் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் நல்ல பணம் வருவாய் பொருள் வருவாய் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் பிள்ளைகளுடைய நிலை சிறப்பாக இருக்குமா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இருந்தாலும் அவங்க கல்வி மிக சிறப்பாக இருக்கும் வீடு மனை வாங்க விற்க இருக்கும் அன்பர்களுக்கு சிறப்பு திருமணம் மற்றும் இதர சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வெளியாக சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது பிரச்சனைகள் இருக்குமா இந்த மாதம் நிச்சயமாக இல்லை டென்ஷன் இருக்குமா நிச்சயமாக இருக்காது சந்தோஷமாக இருப்பீங்க இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் சக்கர போற்றுங்கள் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது